Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நம்ம உடுப்பி ஸ்டைலில் வெண்பூசணிக்காயில் ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வித்தியாசமான ஃப்ளேவரில் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க செய்முறையை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு வெள்ளை பூசணிக்காயை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நான் 1/2 கிலோ அளவுக்கு வெள்ளை பூசணிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போது குக்கரில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு இறக்கிக்கலாம். ரொம்ப குயிக்காக 10 நிமிஷத்துலேயே இந்த அரைச்சி விட்ட கூட்டை தயார் பண்ணிடலாம். உடுப்பினாலே தேங்காய் தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும் அவங்களோட சமையலில். அதே மாதிரியே இந்த கூட்டுக்கும் தேங்காய் கூட சில மசாலாக்களை வறுத்து அரைச்சி செய்கிறதால ரொம்ப ரொம்ப வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம், வர கொத்தமல்லி, கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த கூட்டுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், இங்கே நான் 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமலே இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இது கூடவே 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதுக்கு இடையில் குக்கரில் ப்ரெஷரும் இறங்கியிருக்கும். அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு லோ ஃப்ளேமில் கொதிக்க வைக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு ஜாரையும் நல்லா அலம்பி தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1/2 கப் அளவுக்கு புளி கரைசலை தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக சேர்க்க வேண்டாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் இருக்கிற புளியை நம்ம கரைச்சி சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட்டு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கும் போதே ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டியை சேர்த்துக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு வரமிளகாயையும் கிள்ளி சேர்த்து தாளித்து இந்த தாளிப்பை கூட்டில் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான், அரைச்சி விட்ட பூசணிக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சிடலாம். இதை சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இதுக்கு ஸ்பெஷலாக எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. சுட்ட அப்பளம் இருந்தால் போதும். நான் இன்றைக்கி இந்த கூட்டுக்கு சைட் டிஷ்ஷாக முளைக்கட்டின பயிரை வேக வச்சுட்டு அது கூட ஃப்ரெஷ்ஷான கேரட்டை துருவி சேர்த்து ஒரு சாலட் செஞ்சுருக்கேன். கூடவே சுட்ட அப்பளத்தில் நெய்யை தடவி பரிமாறினேன். ரொம்பவே வித்தியாசமான ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய இந்த கூட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.
விழியிலே ஒரு கீறலே விழுந்ததே தெரியாமலே, தரையிலே நிழல் வேகுதே தனிமையை அறியாமலே, நினைவுகள் விளையாடுதே நிஜமது புரியாமலே, இதழ்களும் திறக்காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே பகல் வேஷம் போடாதே, உன்னை தீராமல் பிடித்தேன் உயிரின் உள்ளே மறைத்தேன் வெளியில் கொஞ்சம் நடித்தேனே. நிரா நிரா நீ என் நிரா, திரா திரா நினை திரா, நொடி சுகம் தரா, வழி யுகம் விடா.